இப்போ இருக்க லைஃப் ஸ்டைலில் நம்ம ஹோட்டல் உணவையும் பேக்கரி ஐட்டமும் கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸும் அதிகமாக விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இதனால் நம்மளோட கல்லீரலும் மண்ணீரலும் பாதிக்கப்படுது. ஸோ கல்லீரலையும் மண்ணீரலையும் பாதுகாக்கிறதுக்கு ஒரு ரெமெடி சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க. அப்படியே இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. சோற்று கற்றாழையோட ஜெல்லு ஒன்று எடுத்துக்குங்க. அதை வந்து ஏழு தடவை கழுவி அது கூட ஒரு டீஸ்பூன் கடுக்காய் பொடியை வாங்கி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தண்ணி மாதிரி ஆயிடும். அதை ஃபில்ட்ரு பண்ணி வாரத்தில் ரெண்டு டு மூணு நாள் காலையும் நைட்டும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு வாங்க. இதனால் கல்லீரலில் ஃபேட் அக்குமுலேஷன் ஆகிறத கம்மி பண்ணும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், மண்ணீரல் செஞ்சுக்கிட்டு இருக்கிற பிளட் பியூரிஃபிகேஷன் ப்ராசஸை சீராக்கும், நம்ம உடம்புல இருக்கிற பித்தமும் கபமும் சமநிலை அடையும். இது மட்டும் இல்லாமல் ஹார்மோனல் இம்பேலன்ஸ், பிசிஓடி இது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேவ் பண்ணிட்டு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.